செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் ஒரு வருடம் முழுவதுமாக குரு பகவான் இருப்பார். ஆனால் இந்த வருடம் என்ன நிகழ்கிறது என்றால், அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி அன்று சனிக்கிழமை இரவு 7:47 மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று அதன் பிறகு 48 நாட்கள் கழித்து மீண்டும் வக்கரகதியிலே டிசம்பர் 5ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை 5:25 மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர இருக்கிறார். இந்த ஒரு வருடத்தில் குரு பகவான் இரண்டு ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மிதுனத்திலும் கடகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக எல்லா கிரகமும் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றதோ அந்த பலன்தான் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் மாத்திரம் அதிசாரமாக அவர் வேறு ராசிக்கு சென்றாலும் முந்தின ராசி பலனையே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மிருகசீர்ஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களே பிறந்த மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இதுவரை 12ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது குரு பெயர்ச்சியின் மூலமாக மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு வருகிறார். அந்த உங்கள் ராசியிலே இருந்த அந்த குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு 48 நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் வருகிறார். ஆக இந்த குரு பெயர்ச்சி என்பது ஓரளவு நன்மையை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கிறது. என்றால் குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசியிலே இருப்பது தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைப்பீர்கள். அதன் மூலமாக தெய்வ பலத்தினால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். இதுவரை விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு வருகிறார். ஆகவே அதன் மூலமாக புதிய நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக புதிய முயற்சிகள் எல்லா வகையிலும் நீங்கள் தொடங்குவீர்கள். முக்கியமாக மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அடுத்த அதிசாரமாக, அதாவது அடுத்த அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை ஒரு 48 நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருபகவான் வருகிறார். அந்த இரண்டாம் இடத்துல குருபகவான் வருகின்ற அந்த காலம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். ஆனால் அந்த திருமணம் கைகூடுவதற்காக உங்களுக்கு வரக்கூடிய வரனுக்கும் குருபலம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக அந்த 48 நாட்களிலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த குருபகவான் பார்வை இருப்பதனால் குழந்தை பாக்கியம் இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரை எத்தனையோ மருத்துவம் செய்திருக்கின்ற இந்த மிதுனராசிக்காரர்கள் இனிமேல் மருத்துவம் செய்யாமலேயே தானாகவே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு தொழிலாதிபதியான குருவான் உங்கள் ராசியில வருகிறார். தொழில் செய்வதிலே உங்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். தொழில் நிச்சயமாக நீங்கள் எதை செய்ய ஆரம்பித்தாலும் சிறு தடைகள் ஏற்படும். முதல் முயற்சி தோல்வியில் இருந்தாலும் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது முயற்சியாக தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக தொழில்துறையில நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். காலதாமதமானாலும் வெற்றி உங்கள் கையில் நிச்சயமாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடத்திலேயே கிடைக்கும். முக்கியமாக வடக்கு திசையிலே அந்த இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். அதான் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து வடக்கு திசையிலே இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறது. உத்தியோக உயர்வும் இருக்கிறது, அதாவது சேலரி ஹைக்கும் இருக்கிறது. உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மேலதிகாருடைய நட்பும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மனக்குழப்பங்கள் இருந்தாலும் தெய்வ வழிபாட்டு மூலமாக மனக்குழப்பத்திலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடுவீர்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். படித்த மாணவர்களுக்கு இந்த வருடம் டிசம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்திலே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வேலை நிரந்தரமான வேலையாக அமையவும் வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகளுக்கு கரும்பு பயிரிட்டால் நல்ல லாபம் கிடைக்கும், அல்லது பல வகைகள் பயிரிட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தின் மூலமாக வேறு நிலங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். எதை செய்வது, இந்த பக்கம் போவதா அந்த பக்கம் போவதா என்று நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். குழப்பம் அடைய வேண்டாம். தெய்வத்திடம், அதாவது குலதெய்வத்திடம் நீங்கள் வாக்கு கேட்டு நீங்கள் எந்த அணியில் வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம். எப்படியும் மிதுனராசியில பிறந்த அரசியல்வாதிகளுக்கு அணிமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அணிமாற்றம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கலைஞர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். முக்கியமாக திரைப்பட கலைஞர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய இந்த ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களை நீங்கள் வெளியிடும் திரைப்படங்களும் வெளியிடும் நிகழ்ச்சிகளும் நல்ல ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் தருவதாக இருக்கும். பொதுமக்களுடைய பாராட்டும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கிறது. பெண்களுடைய ஜாதகத்திலே நல்ல பலன்கள் இருந்தால் அதை விட நல்ல பலன்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கிடைக்கும். என்றால் உங்கள் கணவன்மார்களுக்கு குருடைய பார்வை முழுதுமாக கிடைக்கிறது. உங்கள் கணவன்மார்கள் இதுவரை செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த மாதங்களில் இருக்கிறது. ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே நீங்கள் புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக அது நடக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசியில் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். குழந்தைகள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஏற்கனவே சொல்லியபடி மருத்துவம் இல்லாமலேயே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கம் இருந்தால் அந்த வில்லங்கம் இல்லாமல் தீர்ந்து பூர்வ புண்ணிய சொத்துக்களும் நீங்கள் விரும்பியபடி உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ஏதாவது கோர்ட் கேஸ், அதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. உங்களுடைய கணவன்மார்களுக்கோ அல்லது உங்களுடைய மனைவிக்கோ இதுவரை ஆரோக்கியத்திற்கு குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகளுக்கு ஏற்ற மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆற்றலையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். மேலும் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தாய் தந்தையரின் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். மேலும் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே பார்வையிடுவதனாலும் அதன் பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள்ல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்திலே பார்வையிடுந்தாலும் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாட்டு வேலை இந்த ஐப்பசி கார்த்திகை, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகள் நீங்க தாராளமாக செய்யலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் 70% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெறுவதற்காக ஒரு முறை வியாழக்கிழமை என்று ஆலங்குடி சென்று அங்கே குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறோ அந்த ஊரில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி நன்மையையும் சந்தோஷத்தையும் அடைந்து எல்லா விதமான யோகத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி.